எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பாசி பருப்பை வச்சு ஒரு சீலாளம் கறி தான் செய்ய போகிறோம். இது வந்து டிஃபனாகவும் சாப்பிட்டுக்கலாம், ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்டுக்கலாம். நல்லா காரஞ்சாரமாக நல்லா இருக்குது சாப்பிட்றதுக்கு.
சூப்பராக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்குறோம். முருங்கை பொடி, பிரண்டை பொடி, 500 சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு 100க்கு 100 கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், 12 விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. அதுக்கு வறுக்காத பச்சை பயறு ஒரு 1/4 கிலோ எடுத்துருக்கிறேன். நல்லா கழுவிக்கலாம். ஒரு 2-3 கழுவு கழுவிக்கணும். தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 2-3 கழுவு கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ இதில் நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். இது ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊறணும். அது கூட சேர்ந்து ஒரு 6-7 வரமிளகாய் போட்டிருக்கிறேன். இது கூட சேர்ந்து நல்லா ஊறணும். ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊறணும். இப்போ நைட்டு ஊற வைக்கிறேன், காலையில் பார்க்கலாம். பாருங்க, ஊற வச்சா இந்த மாதிரி இருக்கும். வறுக்காத பருப்பு தான் நான் சேர்த்து ஊற வச்சுருக்கிறேன். அப்போ தான் சத்துக்கள் நிறையா இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு மிக்சி சாரில் போட்டுக்கலாம். தண்ணி இல்லாமல் அரைக்கணும். இந்த நம்ம ஊற வைக்கையில் வரமிளகாயில் கோம்பை பிக்கக்கூடாது. இப்போ தான் கோம்பை எடுத்துக்கணும். எடுத்துட்டு தண்ணி இல்லாமல் அரைக்கணும். இதை வந்து ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. தண்ணி சுத்தமாக ஊற்றக்கூடாது. குறை குறைப்பாக தான் அரைக்கணும். இப்போ நான் அரைச்சிக்கிட்டு வந்துடுறேன். ரொம்ப ஈஸியான வேலை, நல்லா சத்துள்ள ரெசிபி இது வந்து. இப்போ பாருங்கள், தண்ணி கொஞ்சம் கூட நான் ஊற்றலை. ஊற்றாமல் இந்த மாதிரி நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இப்படி தான் அரைச்சிக்கணும். இப்போ இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரியே இனி மீதி இருக்கிறத நான் அரைச்சிக்கிட்டு காட்டுறேன். இப்போ நம்ம எல்லாமே அரைச்சி எடுத்தாச்சு. உப்பு போடலை, தேவையான அளவு இந்து உப்பு போடுறேன். கொஞ்சம் போல் மஞ்சத்தூள், பொடியாக இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் போல் இஞ்சி, இவ்வளோ நீள இஞ்சி, ஒரு 2 பல் பூண்டு எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் போல் சோம்பு, பொடியாக கட் பண்ண ஒரு வெங்காயம், பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை, பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். தண்ணி கொஞ்சம் கூட சேர்த்தக்கூடாது அரைக்கையில். நல்லா இந்த மாதிரி நல்லா ஒன்றா கலக்கிறணும் உறவு சேர. இப்போ இது இருக்கட்டும். ஒரு தட்டை எடுத்துக்கோங்க. தட்டில் ஃபுல்லாக இந்த மாதிரி எண்ணெய் தடவிக்கோங்க. நம்ம வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு தான் இப்போ வேக வைக்க போகிறோம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த பாசிப்பருப்பை இதில் எடுத்து போட்டுக்கோங்க.
போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி ஃபுல்லாக அப்படியே நிறவலாக கரெக்டாக தட்டி விட்டுருங்க. நல்லா ஒரே மாதிரி சமப்படுத்தி விட்டுருங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக சமப்படுத்தி விட்டுறணும். இப்போ இங்கே தண்ணி காஞ்சிட்ருக்குது இட்லி பாத்திரத்தில். இதில் வச்சிடலாம். இந்த மாதிரி வச்சுட்டு மூடி போட்டு மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் வேகணும். வேகட்டும், நான் காட்டுறேன். இப்போ வெந்துருச்சு பாருங்கள். கையை வச்சு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். பாருங்கள், இப்படி நல்லா அமுத்தணும். இப்படி அமுந்துனா தொர தொரன்னு இறங்காமல் நல்லா கெட்டியாக இருக்கணும். இப்போ இதை எடுத்து வெளியில் வச்சுக்கலாம். இதை வெளியில் எடுத்து வச்சு ஒரு 5 நிமிஷம் கழித்து ஆற விட்டு இந்த மாதிரி உங்களுக்கு எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. இப்படி எடுத்திங்கன்னா வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அழகாக பீஸ் பீஸாக வந்துடும். இப்படியே தோசை திருப்பி வச்சு எடுத்திங்கன்னா இன்னும் நல்லா வந்துடும். பாருங்கள், சூப்பராக இருக்கு பாருங்கள். ரெண்டு சைடுமே நல்லா வெந்து அழகாக இருக்குது. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு எல்லாத்தையுமே. ரொம்ப சாஃப்டாக நல்லா இருக்குது. இதை வந்து இப்படியே சாப்பிட்டுக்கலாம். இருந்தாலும் தாளிச்சா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இதை வந்து தாளிச்சுக்கலாம். இப்போ இதை தாளிக்கிறதுக்கு வடைச்சட்டி அடுப்பில் வச்சுருக்கிறேன். வடைச்சட்டி காஞ்சது கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சது கடுகு உளுந்தம் பருப்பு, குட்டியாக 2 வரமிளகா, கொஞ்சம் போல் கருவேப்பிலை, 2-3 வெங்காயம். இந்த வெங்காயம் வந்து நல்லா செவக்கணும், பொன்னிறமாக வரணும். பாருங்கள் எந்த அளவுக்கு வெங்காயம் வந்து நல்லா கருகலாட்டம் வந்திருக்குது. இது கருகலை பொன்னிறம். இப்போ என்ன பண்ணணும்னா கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கோங்க, நல்லா வாசனைக்கு நல்லாயிருக்கும். பருப்பில் வாயு இருக்கும், அதனால் கொஞ்சம் போல் பெருங்காயம் போட்டுட்டு அடுப்பை குறைச்சி வச்சுருங்க. 2 சொட்டு நெய், நிறைய வேண்டாம், சும்மா 2 சொட்டு. நம்ம வெட்டி வச்சுருக்கிற இந்த சீலாலங்கடியை நல்ல ஒரு பரட்டு பரட்டி விட்டுக்கோங்க. உடஞ்சி போயிடாது, உடையாது. இருந்தாலும் பார்த்து நல்லா அப்படி உடச்சி விடுங்க. அந்த வாசனை அதில் ஏறணும், தாளிப்பு வாடை அதில் ஏறணும், அவ்வளவுதான், நல்லாயிருக்கும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ தாளிப்பு போட்டு இறக்கியாச்சு. பாருங்கள், பார்க்கையிலே எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது வந்து ரொம்ப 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 ஹெல்த்தியான ஒரு ரெசிபி, ரொம்ப ஈஸியான வேலையும் கூட. நைட்டு நம்ம ஊற வச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சு மிக்சியில் போட்டு ஒரு அரை அரைச்சி இட்லி பாத்திரத்தில் இந்த மாதிரி வேக வச்சு நம்ம தட்டில் தான் வைக்கணுங்கிறதுல இட்லி குழியோட ஊற்றி வேக வச்சு கட் பண்ணி தாளித்து காலையில் டிஃபனாக கொடுத்து விடலாம் குழந்தைங்களுக்கு, பெரியவங்க எல்லோரும் சாப்பிட்லாம். பாருங்கள், நம்ம ஒன்று எடுத்து சாப்பிட போகிறோம். எவ்வளோ நல்லா இருக்குது, பிச்சு காட்டுறேன் பாருங்கள். நல்லா வெந்திருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு இன்றைக்கெல்லாம் சாப்பிட்டுட்டே இருக்கலாம் போல இருக்குது. சூப்பராக இருக்கும். பச்சை வாசம் எதுவுமே இல்லை, நல்லா இருக்குது. ஸ்நாக்ஸாக கொடுத்தீங்கன்னா நல்லா கோயில் வரைக்கும் தின்னுக்கிட்டே இருப்பாங்க. இந்தாங்க சாப்பிட்டு பாருங்கப்பா.
என்னதுங்க இது?
அதான் சீலாலங்கறி எப்படி எப்படி இருக்குன்னு பாருங்க.
சீலாலங்கறி. ஆ.
வெறும் பாசிப்பருப்பை வச்சு செஞ்சது.
ம். நல்லா இருக்குங்க. இது ஆக்சுவலி இந்த சேட்டு வீட்டுலலாம் சூப்பராக செய்வாங்க இது.
இதுவா
ஆமாம் ஆமாம், பரவாயில்லைங்க, நல்லா இருக்கும்.
நல்லாயிருக்கு.
நல்லா சூப்பராக இருக்கும்.
நல்லா டிஃபன் மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம், ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் பருப்பி மாதிரி.
நல்லா இருக்கும். இது வந்து கடல் பருப்பு மாதிரி அந்த ஷேப்பு பருப்பு மாதிரி, ஆனால் டேஸ்ட் வந்து வித்தியாசமாக இருக்குது. அப்படியே பன்னு மாதிரி இல்லாமல் ஒரு இது அந்த இது பன்னீர் இருக்குங்க, பன்னீர் மாதிரி.
பன்னீர் மாதிரி. அது ரெண்டாவது வந்து கொஞ்சம் காரமெல்லாம் போட்டதுனால நல்லா இருக்குல்ல?
எல்லாமே நல்லா இருக்கும், கரெக்டாக இருக்கும். காரம் உப்பு இருந்து எல்லாம் வித்தியாசமாக டிஃப்ரெண்டாக இருக்கும் டேஸ்ட்டு.
நல்லா இருக்கு. சரி, ஒன்று ஷார்ட் பாருங்க. ஷீலாலங்கரி ரச்சிதா பாப்பா முழிச்சிட்டு தான் இருக்குதா? எப்படி இருக்கு? எங்கள் ரச்சிதா மயில் என்ன பண்ணுது? செல்ல பார்த்தா எங்கள் ரச்சிதா மயில் பேசாது, சிரிக்காது. பாபாய் உங்கள் அப்பா பார்க்குறியா என்ன? அப்பா சிரிக்க சொன்னாதான் சிரிப்பீங்களா? செல்லில் வீடியோ எடுக்கல உன்னைய.
சரிங்க,
ஆனந்த யாழை மீட்டுகிறாய்.
அவங்க அப்பா சொன்னாதான் சிரின்னு சொன்னா சிரிக்கிறது எங்க பாப்பா.
சரிங்கடா, சரிடா,
உங்க அப்பா சொன்னா உடனே கேட்டு அடிச்சலாம்.
சரிங்கடா, சரிங்க,
அடி கோயில் எதற்கு, தெய்வங்கள் எதற்கு, உனது புன்னகை போதுமடி.
ஜல்லு ஒழுகுதே, ஜல்லு ஒழுகுதே. இருடாமா.
சரிங்கடா.
பருப்பு வடை டேஸ்ட்டு.
ம்
ஆனால் வெளியில் முருகலா இல்லை, ஆனால் பார்க்க நல்லா அந்த கேக் மாதிரி இருக்கு.
ம் நல்லா காரம் சாரமாக நல்லா இருக்கு சாப்பிட்றதுக்கு.
சூப்பராக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதுவும் பச்சை பயிரில் செஞ்சதில்லை, நல்லா healthy.
ஆமாம், healthy.
ஸோ அந்த பச்சை பயிரை கடிச்சு சாப்பிட முடியாதுங்கிறாங்க குழந்தைங்களாம், நிறைய சாப்பிட மாட்டாங்க.
இது எனக்கு இப்போதான்.
இந்த மாதிரி கொடுத்துட்டா ஸ்ட்ரைட்டாக உள்ளே போயிடும் எல்லா சத்தும்.
இதில் இன்னொன்று பண்ணலாம், தயிர் ஊற்றி ஊற வச்சு சாப்பிட்டோம்னா இது இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
ஆ ஆ நல்லா சாப்பிட்டு பாருங்க.
இது அந்த மாதிரி டேஸ்ட்டு தான் இது.
நாங்கள் எல்லாம் வெஜிடேரியன். அவர் மாலை போடுவார் தை மாதம் முடிகிற வரைக்கும்.
நல்லா இருக்கா?
healthy food பச்சை பயிறு.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கா? நல்ல ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாட்டு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.